குமரி மாவட்டம் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள படகு கட்டும் தளத்தில் புதிதாக கட்டப்பட்ட விசைப்படகில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதில் படகு முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட படகு ஓரிரு நாட்களில் கடலுக்கு செல்ல இருந்த நிலையில் தீயில் கருகியது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜயகரிசல் குளத்தில் நடைபெறும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் தங்க நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தில் ஒரு பக்கத்தில் இதழ்கள் வடிவமும் மற்றொரு பக்கத்தில் புள்ளி கோடுகளும் செதுக்கப்பட்டுள்ளன. கொடைக்கானல் அருகே பூம்பாறை மலை கிராமத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள் மாநாடு நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதேபோன்று வேலூர் கோட்டை திடலில் நடைபெற்ற சங்கமம் கலைவிழாவின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். நாகை மாவட்டம் செருதூர் நாட்டுப்படகு மீனவர்கள் மீது அக்கரைப்பேட்டை விசைப்படகு மீனவர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் மூன்று பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி செருதூர் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதுமலை வனப்பகுதியில் இரண்டு செந்நாய்கள் உயிரிழந்த விவகாரத்தில் இருவரை வனத்துறையினர் கைது செய்தனர். புலிகளால் கொல்லப்பட்ட மானின் இறைச்சியை சமைத்து சாப்பிட்ட இருவரும் மீதமிருந்த பாகங்களில் நஞ்சை கலந்து காட்டில் வீசிச் சென்றது விசாரணையில் தெரியவந்துள்ளது. உலக இதய நாளையொட்டி குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு ஊர்வலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதய நோய்களை தடுப்பது குறித்த வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவர்களும் செவிலியர்களும் ஊர்வலமாகச் சென்றனர்.